ரபி, ஜனங்க எல்லாரும் சாப்பாடு இல்லாம இருக்காங்க.
அப்படின்னா அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க.
நம்ம கிட்ட சாப்பாடு எதுவும் இல்ல, அவங்க கிட்ட இல்ல.
எல்லாருக்கும் தேவையான ரொட்டி எங்க போய் வாங்க முடியும்? ஏமா யார்கிட்டயாவது கொஞ்சமாவது இருக்கும். கொஞ்சம் இருந்தா கூட போதும்.
5 ரொட்டிகளும் 2 மீன்களும் இருக்கு. ஆனா இவ்வளவு பேருக்கு இது எப்படி போதுமானதா இருக்கும்?
ரொட்டிகளையும் மீன்களையும் விநியோகிக்க 12 கூடைகளை கொண்டு வாங்க. இதை வச்சு என்னால நிறைய செய்ய முடியும். எங்கள் தேவனாகிய ஆண்டவரே, சர்வலோகத்தின் ராஜாவே, பூமியிலிருந்து அப்பத்தை விளைய செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னை சிதையாமல் சுமந்தீரே
பரிமாறுங்க.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே எபினே.